கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. Yes, come on everyone. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
ஆண்டவரும் உலக ரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தினால் யாவருக்கும் மீண்டுமாய் காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றும் வாழ்வு தரும் உணவின் வழியாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வேத வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 7ஆம் அதிகாரம் 33இலிருந்து 40 முடிய இறை பகுதிகளை நாம் வாசிக்க கேட்போம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களோடு கூட இருந்த பின்பு என்னை அனுப்பின இடத்திற்கு நான் போகிறேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள். நான் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் வரக்கூடாது என்றார். அப்பொழுது யூதர்கள், இவரை நாம் காணாதபடிக்கு எங்கே போவார்? கிரேக்கருக்குள்ளே சிதறி இருக்கிறவர்களிடத்தில் போய் கிரேக்கருக்கு உபதேசம் பண்ணுவாரோ? நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள் என்றும் நான் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் வரக்கூடாது என்றும் இவர் சொன்ன வார்த்தையின் கருத்து என்னவென்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவி குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமை அடையாதபடினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. ஜனங்கள் அநேகர் இந்த வசனத்தை கேட்டபொழுது, மெய்யாகவே இவர் தீர்க்கதரிசியானவர் என்றார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஓ தாகமா இருக்கிறவர்களே, என்னிடத்திலிருந்து வந்து பானம் பண்ணுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி தாகத்தோடு கூட இன்றும் வாழ்வு தரும் உணவின் வழியாய் சந்திக்கப்பட்டு ஜெபத்துல காத்திருக்கிற இந்த வசனங்களை தாகத்தோடு கூட கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. இந்த கால வேளையில வேலைக்கு போகும்போது, மற்ற காரியங்களுக்கு ஈடுபட்டு போகும்போது, கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுடைய இதயத்தின் மன்றாட்டுகளை நிறைவேற்றுங்கப்பா. போக்கு வரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. பிள்ளைகள் எல்லாம் இந்த நாட்களில் ஆண்டவரே எக்ஸாமுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. பெற்றோர்கள் எவ்வளவாய் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுக்கத்தக்க இந்த மாதம் முழுவதுமா அநேக பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே சிறு பிள்ளைகள் முதல் காலேஜ் வரைக்கும் ஆண்டவரே படித்து எக்ஸாம் எழுதியிருக்கிறார்கள் ஆண்டவரே, ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. கர்த்தாவே நீங்க சொன்னீங்கப்பா, தாகமா இருக்கிறவன் என்னிடத்துல வரக்கடவன். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தாகத்தை கர்த்தர் நிறைவேற்றும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும் சுவாமி. கர்த்தாவே நீங்கள் அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும்படியாய் மீட்பர் இயேசு நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.